கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதரர்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள் நண்பர்களே நம்முடைய தொடர் வீடியோக்களிலே நாம் கிறிஸ்தவத்தை பற்றியும் பைபிளை பற்றியும் அவதராக கொண்டு பேசி கொண்டிருக்கிற பல நபர்களுக்கு நாம் என்ன சொல்லிட்டு பதில் சொல்லிட்டு இருக்கிறோம் பல புதிய காளான்களும் என்ன செய்தது அப்பப்போ மழைக்கு தான் செய்து நம்ம கடலோட கிருபை நாள் அப்பப்போ அதை என்ன செய்கிறோம் கிள்ளி வீசிட்டு தான் இருக்கும் அந்த வகையில் இப்போது இந்த பாலஸ்தீன பிரச்சனையில் வீடியோ போட்டு பிரபலியம் ஆகிடலாம் அப்படின்னு நினப்போட உதயமாயிருக்கிற ஒரு புதிய கேளான பற்றி நம்ம இன்னைக்கு அவருடைய வீடியோக்கு மறுப்பு கொடுக்கணுங்கிறது இப்போ காலத்தின் சூழ்நிலையாக இருக்கிற அதுக்கு நம்ம மறுப்பு கொடுத்துடலாம் அவர் பைபிளை பற்றியும் இஸ்லாமை பற்றியும் ஒரு தெளிவில்லாத நபர் போதுமான புரிதலோ மார்க்க மார்க்கத்தை பற்றின போதுமான அறிவோ இல்லாமல் ஏதோ மைக்கும் இதுவும் கிடச்சான வீடியோ போட்டு நம்ம அப்படியே வந்துடலாம் அப்படிங்கிற நினைப்போட அவர் வீடியோ போட வந்தவரா என்னங்கிறது நமக்கு தெரியல அவர் பேச்சை பார்த்தா கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது சரி வாங்க அவர் என்ன பேசியிருக்கிறார் அவர் அந்த நபர் பேர் ரியாஸ் ரியாஸ் அந்த நபர் அவருக்கு நம்ம தனிப்பட்ட முறையில் விவாத அழைப்பு கொடுத்துருக்குறோம் விவாதம் சம்மந்தமான பேச்சு ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது பட் இருக்கட்டும் வரும்போது பார்த்துக்கலாம் பட் இருந்தாலும் இந்த வீடியோக்கு மறுப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு ஏற்பட்டனால இந்த வீடியோக்கு நான் மறுப்பு கொடுக்குறோம் எதிர்கேள்வியும் திரு ரியாஸ் அவங்களுக்கு தான் சொல்கிறேன் இதுக்கு எதிர்கேள்வியும் நான் உங்கள்கிட்ட கேட்டுருக்குறேன் உங்களுக்கு முடிஞ்சால் இந்த நேரம் நீங்கள் பேசுனதுக்கு பதில் சொல்லிட்டு உங்களுக்கு எதிர்ப்பு கேட்குறேன் முடிஞ்சா உங்களுக்கு திராணி இருக்கும் என்று சொன்னால் வேற வழியில் அப்படிதான் சொல்லணும் சரியா திராணி இருக்கும் என்று சொன்னால் உங்கள்கிட்ட மார்க் அறிவு இருக்கும் என்று சொன்னால் பதில் சொல்லி பாருங்க சரிங்களா சரி ஓகே வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ரியாஸ் என்ன பேசியிருக்காரு என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் ஏற்றக்கூடிய சோரில் இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் பைபிள் மேல இருக்கக்கூடிய மதிப்பு என்ன இஞ்சில் வந்து இறைவேதம் ஆனால் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் கையில் வைத்திருக்கிற பைபிள் வந்து கரப்டட் அது வந்து சில திரிப்புகள் அவங்களோட சொந்த கருத்து இல்லை மனிதனால் அது என்ன செய்யப்படுது தேவ வார்த்தைக்குள்ள விளையாடப்பட்டிருக்குது அந்த சில வசனங்களை நீக்கியிருக்காங்க சில வார்த்தை வசனங்களை சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோட அது அது முழுமையான இஞ்சிலுங்கிற ஒரு இறை மனிதர்களை வந்து அதை வந்து கலப்படம் செய்ததால அதை நம்ம முழுமையாக நம்ப முடியாது அதை வந்து முழு முழு விதத்தையும் இறை விதமாக ஏற்றுக்கொள்ள முடியாது இப்படி தான் பார்வை பைபிள் மீது ஓகே இப்போ இஸ்லாமியர்களுடைய பார்வை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பைபிளை பற்றி பைபிள் என்பது இஞ்சில் ஆனால் அது வந்து அந்த இஞ்சிலில் வந்து சில வார்த்தைகள் சேர்த்துருக்கிறாங்க நீக்கி நீக்கியிருக்கிறாங்க இப்படியெல்லாம் பண்ணி பைபிளை வந்து தங்கள் இஷ்டத்துக்கு மாற்றிட்டாங்க அப்படிங்கிறது இஸ்லாமியருடைய பார்வையாக இருக்குதுன்னு சொல்கிறார் ஆக்சுவலி முகமதுடைய பார்வை பைபிளை பற்றி வேறு அது நம்ம அடுத்த பின்வரும் சந்தர்ப்பங்களில் கடவுள் சுத்தமான நம்ம வந்து பேசுவோம் சரி இப்போது திரு ரியாஸ் அவனுடைய நம்பிக்கை அடிப்படையில் என்னென்னு கேட்டிங்கன்னா இஞ்சில் என்கிற வேதத்தை அவர்கள் மாற்றி திரித்து அவங்க இஷ்டத்துக்கு எழுதினது தான் பைபிள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார் இப்போது அடிப்படையில் ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க ஒரு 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 புத்தகம் இருக்குது அந்த புத்தகத்துலேருந்து ஒருத்தங்க திருப்பி பண்ணிட்டாங்க வேறு மாதிரி மாற்றி எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை சொல்கிறதா இருந்தால் முதல்ல நீங்கள் என்ன கொண்டு வரணும் ஒரிஜினல் புக்கை கொண்டு வரணும் அதுதானே நியாயம் அப்போ என்ன பண்ணியிருக்கணும் ஒரிஜினல் புத்தகத்தை கொண்டு வந்து காட்டிட்டு இங்கே பாருங்கள் ஒரிஜினல் புத்தகம் இருக்கா இது நீங்கள் எழுதுன புத்தகமா இந்த ரெண்டுக்கும் பாருங்கள் இங்கே இப்படி இருக்குது இங்கே இப்படி இருக்குது மாற்றிட்டாங்களா அப்படின்னு காமிக்கணும் திரு ரியாஸ் இந்த வீடியோ போடுறதுக்கு வாயிருக்கிற திரு ரியாஸுக்கு அந்த ஒரிஜினல் இந்தில் வேதத்தை இஞ்சில் அதாவது அல்லாவால் கொடுக்கப்பட்டதாக ஈசா சொன்னதாக இவர்கள் நம்புகிற அப்ப அந்த இஞ்சில் வேதத்தை கொண்டு வந்து காமிக்கக்கூடிய திராணி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் இதுவரைக்கும் அப்படி யாரும் பண்ணது நான் பார்த்து இல்லை ஒரு வேலை ரியாஸுக்கு அது வேலை அவருக்கு கோரைக்கு வந்து விழுகுமா என்னமோ தெரியல முடிஞ்சால் கொண்டு வந்து காமிக்கிட்டோம் இப்போ இஞ்சில் வேதத்தை அல்லாவால் கொடுக்கப்பட்ட ஈஸாவால் சொல்லப்பட்ட இஞ்சில் வேதத்தை கொண்டு வந்து இப்படி காமிச்சிட்டு காமிச்சுட்டு இங்கே பாருங்கள் உங்கள் பைபிள் இருக்கா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு முடிஞ்சால் இருந்தால் அப்படி காமிங்க அப்படி இல்லைனா அதை பற்றி வாயேன்னு செய்யக்கூடாது திறக்கக்கூடாது அமைதியாக இருந்துக்கணும் ஏன்னா நீங்கள் பேசுறது காட்டிலும் பேசாமல் இருக்கிறது நல்லது சரியா அப்போது முதலாவது கேட்கப்படுற கேள்வி நீங்கள் ஒரு வேலை உண்மையான இஞ்சில் வேதம் வச்சுட்டிங்கன்னா கொண்டு வந்து காட்டுங்க அப்படி இல்லைனா விட்டுருங்க இப்போ நம்ம முதல் கேள்வி முதல் கொணல் முற்றிலும் கோணம் சொல்லுவாங்கல்ல இவர் ஆரம்பித்த முதல் வார்த்தையை என்ன சொல்கிறான்னா இப்படி தான் பேசுகிறார் அப்போது முதல் கொணல் முற்றிலும் கோணம் அப்போ உண்மையான இஞ்சில் வேதம் இங்கே கேட்குற முதல் கேள்வி ரியாஸ் கிட்ட கேட்குற கேள்வி உண்மையான இஞ்சில் வேதம் இங்கே அப்போ உண்மையான இஞ்சில் வேதம் ஒருவேளை பாதுகாக்கப்படல நீங்கள் சொல்லுவீங்கன்னா ஒரு வேலை ஒரு நம்பிக்கை என்னென்ன தெரியல பெரும்பாலான சிலமிக்கலாம் அப்படி தான் சொல்கிறாங்க ரியாஸ் பேசிட்டோம் அதுக்கப்புறம் நம்பிக்கை என்ன தெரிஞ்சுக்குவோம் ஒரு உண்மையான இஞ்சில் வேதம் பாதுகாக்கப்படவில்லை என்று சொல்லி நீங்கள் சொல்வீங்கன்னு சொன்னால் ஒரு வேதத்தையே பாதுகாக்க முடியாதோன்னு எப்படி உண்மையான கடவுளாக இருக்க முடியும் ஒரு தலைமுறைக்கு அந்த வேதத்தை கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு கடவுள் எப்படி உண்மையான கடவுளாக இருக்க முடியும் அப்போது ரியாஸ் வந்து அல்லாஹை நம்பி போய் ஒரு பிரியோசனம் இல்லை அவர் வந்து தன் நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதன் மூலமாக கோரிக்கை வைக்கிறோம் ஸோ முதலாவதாக இஞ்சில் வேதம் மாற்றித்தான் பைபிள் வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்குரிய எவிடன்ஸ் கொண்டு வந்துக்காமீங்க இப்போ நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் எவிடன்ஸோட தான் நாங்கள் பேசுகிறோம் இப்போ நாங்கள் பைபிள் வந்து சரி குரான பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறோம் பைபிள் வந்து முகமது காப்பி அடிச்சிட்டாங்க காப்பி அடித்து பேரை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி சம்பவங்களை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி தனக்கு ஏற்றபடி தனக்கு இஷ்டமானபடி தனக்கு என்ன சொல்கிறது தன்னுடைய சு சுய தேவைக்காக சரியா சுய தேவைக்காக பெண் ஆசையோ அல்லது இப்போ ஆசையோ அல்லது தனக்கு ஒரு நபி என்கிற பட்டம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்காகவோ இப்படி சு சுய லாபத்திற்காக பைபிளை மாற்றிட்டாரு அவர் இஷ்டத்துக்கு மாற்றி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அதற்கு அடிப்படை காரணங்களும் பைபிள் நம்ம காமிக்கிறோம் பாருங்கள் பைபிள் இங்கே ஆப்ரகாம்னு இருக்கா இங்கே இப்ராஹினு போட்டார் இங்கே ஈசாக்குன்னு இருக்கா அங்கே ஈசாக்குன்னு போட்டிருக்காரு இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேரை மாற்றிட்டு சம்பவங்களை மாற்றி தன்னை கேட்டபடி அவர் சொல்லிட்டாரு அப்படிங்கிறத நம்ம காமிச்சு தான் பேசுகிறோம் காமிக்காமல் பேசல அப்போ ஒரு வேலை திரு ரியாஸ் அவர்களுக்கு தெம்பருக்கு முடிச்சனால் உண்மையான வேலை கொண்டு வரட்டும் சரியா இது பாயிண்ட் நம்பர் ஒன்று அடுத்து என்ன பண்ணலாம்னு என்ன பேசுகிறான்னு பார்க்கலாம் நாலு வசனத்துல முதல் வசனத்துக்குள்ள நம்மளோட பார்வையை செலுத்து ஓகே இப்போ நாலு வசனத்துல முதல் வசனத்துக்குள்ள நம்ம பார்வையை செலுத்தலாம்னு சொல்லிட்டாரு இப்போ நம்ம நாலு வசனத்தை பார்க்க முடியாது ஃபர்ஸ்ட் ஒரு வசனத்தை கிள்ளி பார்ப்போம் அந்த நசுக்கி பார்க்க சொல்லுவாங்களே ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு அந்த முதல் வசனத்தை அவர் எங்கிருந்து எடுத்திருக்காரு என்ன சொல்றாருன்னு பார்க்க வசனத்துக்குள்ள நம்மளோட பார்வையை செலுத்து செலுத்துங்க ஹீப்ரோ அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதுல ஒன்பதாவது சாப்டர் ஹீப்ரோல ஒன்பதாவது சாப்டர் இருபத்தி எட்டாவது வசனம் இந்த வசனம் எப்ரேயர் கழுதின நிருபம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தை பற்றி பேசுகிறார் ஆக்சுவலி இவர் என்ன வீடியோ தலைப்பு போட்டிருக்காரு நீங்கள் பார்த்தீங்கன்னா மூல ஆதாரமான கிரேக்க ஹீப்ரூ பைபிளில் உள்ள முரண்பாடுகள் ஓகேவா அப்போது மூல ஆதாரமான கிரேக்க மொழியில் பைபிளில் முரண்பாடோடு இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து வீடியோவாக போட்டிருக்காரு ரைட் இப்போது இதில் வந்து இந்த இஞ்சில் என்கிற வேதத்தை மாற்றி தான் இவங்க பைபிள் தயாரிச்சிட்டாங்க உள்ளுக்கள் சொல்லியிருக்கார் அப்போது இவர் எங்கேருந்து எடுக்கிறாரு எப்ரேயர் கெழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தை அவர் கோட் பண்ணுறார் அப்போது இங்கே ரியாஸ் அவர்கள் தளத்தறிவாக ஒரு வாக்குமூலத்தை கொடுக்குறாரு என்னன்னா எப்படியோ இருக்கிற நிருபமும் இன்ஜில் தான் இல்லாட்டி நீங்கள் அது இருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல இப்போ நீங்கள் என்ன சொல்லி வீடியோ ஆரம்பிக்கிறீங்க இஞ்சில் வந்து திருத்தி எழுதிட்டாங்க மாற்றி எழுதிட்டாங்க ரைட்டா அப்போ மூல ஆதாரங்களில் கிரேக்க மொழியிலேயே உங்களுக்கு என்ன செய்யும் பைபிள் முரண்பாடு இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அதுதான் உங்களோட வீடியோட நோக்கமே இல்லையா அப்போது நீங்க இஞ்சில் வந்து மாத்தி எழுதிட்டாங்கன்னா நீங்க எதுல இருந்து அதுக்கான ஆதாரத்தை எடுக்கிறீங்க எப்ரேயர் கழுத நிருபத்திலிருந்து எடுக்கிறீங்க அப்ப எப்ரேயர் கழுத நிருபம் இஞ்சில் தான் அப்படிங்கிறத இங்க நான் சொல்லல ரியாஸ் அவர்கள் அந்த ஆதாரத்தை சமர்ப்பிப்பதன் மூலம் அவர் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார் எப்ரேயர் ஒன்பது இருபத்தி எட்டு சரிங்களா ரைட் இப்போ அவரு எப்ரேயர் ஒன்பது இருபத்தி எட்டுல இருந்து கோட் பண்றாரு எப்ரேயர் ஒன்பது இருபத்தி எட்டு என்ன சொல்றது நம்ம பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம பேசலாம் கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனம் ஆவார் அதாவது இந்த ஜீதஸ் வந்து செகண்ட் டைம் கம்மிங் பத்தி பேசுது இந்த வசனம் அதை பத்தி பேசும்போது என்ன சொல்லுது இப்போ இந்த வசனம் வந்து இயேசு கிறிஸ்துவோடைய செகண்ட் டைம் கமிங் மட்டும் பேசல இவர் சொன்னார் இல்லையா இது வந்து இயேசு கிறிஸ்து செகண்ட் டைம் கமிங் மட்டும் பேசல இது கூட சேர்த்து இன்னொன்னு என்ன சொல்லுதுன்னா ஏசு கிறிஸ்துவின் மரணத்தை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கு இல்லையா அவர் அநேகருடைய பாவங்களை சுமக்கும் சுமந்திருக்கும்படி அவர் பலியானார் அப்படின்னு அதையும் பேசுது சரி பின்னால பார்க்கலாம் ஜீசஸ் வந்து இந்த திரும்பவும் வருவார் பாவம் இல்லாத ஜீசஸ் என்ன செய்வார் பாவம் இல்லாமல் இந்த பூமிக்கு திரும்புவார் தரிசனம் ஆவார்னு இருக்கு ஆனா சமீபத்துல அச்சடிக்கப்படுற இது வந்து இப்ப நான் படிச்ச இந்த வசனம் வந்து கடந்த ஐநூறு வருஷமாகவே எல்லா டிரான்ஸ்லேஷன்லயும் வசனம் அப்படிதான் இருக்கும் பாவம் இல்லாமல் ஜீசஸ் இந்த பூமிக்கு வருவார் ஆனா சமீபத்துல புதுசாக குறிப்பிட்ட சில ஆண்டுகளாகவே இப்போ அவர் என்ன சொன்னார் நீங்கள் கேட்டீங்க இப்போது ஐநூறு வருஷமாக இருக்கிற எல்லா ட்ரான்ஸ்லேஷனும் தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறார் அப்போ எப்போ இன்னிலேருந்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் இருக்கிற டிரான்ஸ்லேஷன் பற்றி அவர் பேசுறார் பேசுகிறார் இப்போ ஒரு ஆரம்பித்த சப்ஜெக்ட் என்ன தெளிவாக பண்ணிச்சுக்கோங்க கிரேக்க மொழியில் இங்கே முரண்பாடுன்னு ஆரம்பித்தார் கிரேக்க பிரதிக்கே அவர் போகலை இவர் எங்கே போய் நிற்கிறாரு இன்னிலேருந்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் கிரேக்க பிரதியோட காலம் என்ன ரெண்டாவது வருஷம் இவர் எந்தக்கு முன்னால் போய் நிற்கிறார் ஐநூறு வேர்டுக்கு முன்னால் வந்து மொழிபெயர்ப்பை பற்றி அவர் பேசுகிறார் அப்போ மொழிபெயர்ப்பு பற்றி தான் பேசுகிறத தவிர மூலப்பிரதியை பற்றி இவர் இல்லை தெளிவாக கவனிச்சிக்கோங்க வசனம் அப்படிதான் இருக்கும் பாவம் இல்லாமல் ஜீசஸ் இந்த பூமிக்கு வருவார் ஆனா சமீபத்துல புதுசாக குறிப்பிட்ட சில ஆண்டுகளாவே இந்த நூற்றாண்டுக்குள்ளேயே பதிவு செய்யப்படுற இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷம் இருபத்தி ஒன்றாவது நூற்றாண்டுல பதிவு செய்யப்படுற டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய இந்த பிளஸ்ஸிங் பைபிள்ங்கிற இந்த அச்சடிக்கக்கூடிய பைபிள் இந்த பைபிள் அந்த வசனத்தை எப்படி அவங்க பதிவு பண்றாங்கன்னா பாவம் செய்யாத மனுஷர்கள் மனிதர்கள் யார் பாவம் செய்யாம இருக்கிறாங்களோ அவர்களுக்காக ஜீசஸ் வருவார் அப்படின்னு அப்போ ஆறுநூறு வருஷமா இந்த வருஷமா வருஷமா இந்த டிரான்ஸ்லேஷனுக்கு அப்புறம் அதுல இருந்து பைபிள் வசனங்கள் அனைத்து மொழியிலுமே ஜீஜஸ் பாவம் இல்லாமல் வருவார்னு இருக்குது இப்போ அச்சடிக்கப்படுற பைபிள்ல வந்து பாவம் செய்யாத மனிதர்களுக்காக ஜீசஸ் ஓகே இப்போ இவர் சொல்றது எல்லாமே மொழிபெயர்ப்பு சம்பந்தப்பட்டது ஜேம்ஸ் வேர்ஷன் அதுல இருந்து வர டிரான்ஸ்லேஷன் அதெல்லாம் இப்படி இருக்கு இப்ப வந்து மொழிபெயர்ப்பு இப்படி இருக்கு மொழிபெயர்ப்பு சம்பந்தமா பேசிருக்காரு மூலப்பிரதி இல்ல இப்ப பாருங்க இந்த ரெண்டுமே வேறு வேறு அர்த்தம் இந்த ரெண்டுமே வேறு வேறு அர்த்தம் ஆனால் பைபிளில் தான் என்ன செய்யுது நூற்றாண்டுக்கு நூற்றாண்டு அர்த்தங்கள் மாறுற மாதிரியான டிரான்ஸ்லேஷனோட பதிவு செய்யப்படுது இப்போ அதில் எந்த வசனம் மூலப்பொருள் இருக்குது அப்படின்னா இப்போ புதுசாக அச்சடிக்கப்படுறது இல்லை இது வந்து கிரேக்கத்தோட மூல பைபிளில் இப்போ புதுசாக இந்த நூற்றாண்டில் அச்சடிக்கப்படுற அந்த பைபிளில் இருக்குது தெளிவாக இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டீங்களா இப்போ தான் அவர் மூலப்பிரதி பற்றி பேசுகிறாரு அப்போது கிரேக்க மூலப்பிரதி என்று ஒன்று இருக்கிறது அதுதான் மூலப்பிரதினு இவர் சொல்லிட்டார் இது என்னுடைய வாக்குமூலம் இவர் கொடுத்துருக்குற வாக்கு மூலம் கிரேக்கத்தில் வந்து என்ன இருக்குது மூலப்பிரதி இருக்குன்னு சொல்லிட்டார் இந்த மூலப்பிரதி எந்த காலத்துடையதுன்னு பார்த்தீங்கன்னா முகமது அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் வந்த மூலப்பிரதிகள் இதெல்லாம் கிரேக்க மூலப்பிரதிகள் அப்படிங்கிறது முகமது காலத்துக்கு பின்னால் வந்ததோ இப்போ சமீபம் தந்ததோ இல்லை இது முகமது பிறப்பதற்கு முன்னால் இருக்கிற மூலப்பிரதிகள் அப்போது இவருக்கு ஒரு ஒரு மொழிபெயர்ப்பில் தவறு வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே இவர் டைரெக்டாக எங்கே போய் நிற்கிறாருனா கிரேக்கத்தில் வந்த மூலப்பிரதிக்கு போய் நிற்கிறார் கிரேக்கத்தில் இருந்த மூலப்பிரதிக்கு போய் நிற்கிறார் அப்போ இவர் ரியாஸ் அவர்கள் இங்கே தெரியாமல் ஒரு விஷயத்தை நம்மளுக்கு டைரெக்ட் வாக்குமூலமாக இவங்க கொடுத்துருக்காரு என்னென்னா பைபிளுக்கு மூலப்பிரதி இருக்குது அது முகமது காலத்திற்கு முந்தைய மூலப்பிரதி அது கிரேக்க மூலப்பிரதி அப்படின்னு தெல்ல தெளிவாக இங்கே ரியாஸ் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்குறார் அவர் பைபிளுக்கு எதிராக வீடியோ போடுறதுக்கு தான் வந்து நின்றுருக்கிறாரு ஆனா அவர் என்ன பேசுறன்னு தெரியாம உளரிட்டவர் என்ன சொல்லிருக்காரு கிரேக்கத்தில் இருக்கிற மூலப்பிரதி சரியா இருக்குது அது இப்ப வந்திருக்கிற டிரான்ஸ்லேஷனோட ஒத்து போகுதுங்கிறார் அப்போ மூலப்பிரதி என்ற ஒன்றை பற்றி இவர் பேசுகிற போது பைபிள் தலை தெளிவாக மூலப்பிரதியுடன் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது அது முகமது காலத்திற்கு முந்தைய மூலப்பிரதி அப்படிங்கறத தலைத்தெளிவா ஒரு வாக்குமானம் கொடுத்துட்டாரு மீண்டும் டைம் போறேன் பாருங்க இப்போ அந்த எந்த வசனமா மூலப்பொருள் இருக்கு புதுசா மூலப்பொருள் கிரேக்கத்தோட மூல பைபிள் இந்த அந்த ஓகே இருக்கிற இந்த மூலப்பிரதியோட இப்ப வர டிரான்ஸ்லேஷன் இவர் ஒத்து போதுன்னு சொல்லிட்டார் சரிங்களா அப்போ நீங்க கேட்டபடி வேதாகமத்திற்கு மூலப்பிரதி இருக்குதுங்கிறது இவருடைய கிரேக்க மூலப்பிரதி இருக்குதுங்கிறது இவர் தலைத்தளிவாக ஒப்புக்கொள்ளுகிற செய்தி பிற்காலத்தில் வர்ற ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு பிழையாக இருக்கும் என்று சொன்னால் அது எந்த விதத்திலும் மூலத்தை பாதிக்காது அப்படிங்கிறது நம்மளுடைய அடிப்படை புரிதல் உங்களுக்கு புரியுதா என்ன என்ன சொல்கிறேன் கிங் ஜேம்ஸ் வருஷம் எடுத்துக்கோங்க அது ஆயிரத்தி அறநூறுகளில் வருதுன்னு ஒரு கணக்கு வச்சுக்குவோம் ஆயிரத்தி அறநூறுகள் அதுக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே ஆயிரம் ஆயிரத்தி வருஷத்துக்கு முன்னாலேயே பைபிள் வந்துருச்சேன் மூலமொழியில் கிரேக்க மொழியில் இருக்குது அப்போ ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் வந்து கிரேக்க மொழியை பார்ப்பீங்களா இல்லை அதுக்கப்புறம் வந்து ட்ரான்ஸ்லேஷன் பார்ப்பீங்களா சரி ட்ரான்ஸ்லேஷன் பிரச்சினைனா அதனால மூலத்துக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா என்ன அப்போ பைபிள் மூலப்பிரதியுடன் பாதுகாக்கப்பட்டிருக்குதுங்கிறது இதோட வாக்கு மூலம் ஒன்று இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க இப்போது குரானில் எடுத்துக்கோங்க குரானில் வந்து ஃபர்ஜகா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது இதுக்கு வந்து என்ன சம்பவம் என்னென்னு கேட்டிங்கன்னா அல்லா வந்து முழு மனித உருவில் முழு மனித உருவில் ஒரு டிரான்ஸ்லேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி இருக்குன்னா மரியம் குறி குளிப்பதற்கு திரை போட்ட போதுன்னு இருக்கும் ஒரு தமிழ் டிரான்ஸ்லேஷனில் இன்னொரு ட்ரான்ஸ்லேஷன் வேறு மாதிரி இருக்கும் அவர் தனக்கு திரையிட்டு கொண்ட போது அப்படின்னு இருக்கும் ரைட்டா சரி ஆக மொத்தத்தில் குளிப்பதற்காக அவங்க திற போடுறாங்க திற போட்டிருக்கிற அந்த சமயத்தில் அல்லாஹ் தன்னுடைய ரூகை மனித உருவில் அனுப்பி ரைட்டா முழு மனித உருவில் வந்து மரியமுடைய பெண் உறுப்பில் ஒரு ஒரு ட்ரான்ஸ்லேஷன் வந்து அங்கசின் மர்மஸ்தானம் இருக்கும் ஒரு சிலர் வந்து கற்பூர் போட்டுருவாங்க இப்போ நீங்கள் அதை ட்ரான்ஸ்லேஷன் பற்றி சொன்னாங்க இந்த சொல்லிட்டு இருக்கேன் ரைட்டா அப்போது மரும பில் ஊதினார் அப்படிங்கிறதான் செய்தி இப்போ இது அப்படியே இது வந்து ஃபர்ஜகா அப்படிங்கிற அரபு வார்த்தை இருக்கும் இந்த ஃபர்ஜகாவுடைய அரபு வார்த்தை ரொம்ப கொச்சையாக இருக்கும் பெண் உறுப்பை பற்றி பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் சொல்லப்படும் ரைட்டுங்களா ஒரு கொச்சையான வார்த்தை தான் இருக்கும் இது அப்படியே தமிழில் மொழிபெயர்ப்பாம தமிழில் ஒரு சிலர் கற்புன்னு போடுவாங்க ஒரு சில மருமஸ்தானன்னு போடுவாங்க சில ஆங்கில மொழிபெயர்ப்புகள் பிரைவேட் பாட்டுன்னு ப்ராக்கெட்டில் போடுவாங்க செஸ்டின் ஒன்று இருக்கும் அப்போது த தமிழிலேயே குரானாக கிட்டத்தட்ட நாலஞ்சு மேலே இருக்குது உங்களுக்கு தெரியும் ஜான் மொழிபெயர்ப்பு இருக்குது இஸ்லாமிய ட்ரஸ்ட் இருக்குது கூட மொழிபெயர்ப்பு இருக்குது இப்படி நிறைய மொழிபெயர்ப்பு இருக்குது ஒவ்வொரு மொழிபெயர்ப்பு ஒவ்வொரு மாதிரி போட்டுருப்பாங்க அப்போ உண்மை அப்படியே போட்டு போட்டால் இங்கே டங்குவாரு சீக்கி அடிக்கும்ங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருங்க தமிழ் மொழிபெயர்ப்புக்காரங்க தன் இஷ்டத்துக்கு அங்கே வார்த்தையாக என்ன செய்கிறாங்க திரிச்சு மாற்றுறாங்க இப்போ இதை நான் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஐயா இங்கே பாருங்கள் இந்த மொழிபெயர்ப்பு வந்து இப்படி இருக்குங்களா இந்த மொழிபெயர்ப்பு இப்படி இருக்குங்களா அதனால் பாருங்கள் அரபு குரான் வந்து மாற்றப்பட்டுச்சு அப்படின்னு நான் சொன்னால் என்னை என்ன சொல்லுவாங்க தம்பி முட்டாள்தனமாக பேசாதீங்க அர மூலங்கிறது வந்து அரபு மொழிங்க அரபு மொழியில் தான் இருந்தால் நீங்கள் காமிங்க தமிழ் மொழி பேர் கொண்டு காட்டுறீங்களே உங்களுக்கு கொஞ்சமாவது மண்டையில் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்பாங்கன்னா கேட்க மாட்டாங்களா இப்போ இதே வேலை தானே ரியாஸ் பண்ணியிருக்காரு ரியாஸ் ஒன்றும் கிரேகத்தில் வந்து காமிக்கல ரியாஸ் காமிக்கிறது தமிழ் மொழிபெயர்ப்பு காமிக்கிறாரு அது அதுவும் வந்து என்னென்னா கிங்ஜாம் ஷர்ஷனுக்கு அப்புறம் வந்ததில் இப்படி இருக்குதுன்னு காமிக்கிறார் அதனால் மூலத்துக்கு எந்த பாதிப்பு இல்லை கிரேக்க மொழி பர்ஃபெக்டாக இருக்குன்னு அவரே ஒத்துக்கிட்டார் மூலத்தில் ஆமாம் மூலத்தில் சரியாக தான் இருக்குது அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டார் இல்லையா இப்போ இருக்க புதிய மொழிபெயர்ப்பு மூலத்தோடு ஒத்து போகுது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார் ஆக பைபிளை பற்றி குறை சொல்ல வந்த ரியாஸ் இங்கே முழுக்க முழுக்க மொக்க வாங்கி ஒரு பைபிள் மாற்றப்படாமல் கிரேக்கத்தில் மூலத்தில் அப்படியே இருக்குதுங்கிறத தளத்திலேயே வாக்குமூலம் கொடுத்துருக்காரு மொழிபெயர்ப்புகள் பிரச்சனை வந்தால் பிரச்சனை கிடையாது நம்ம மூலத்தில் போய் பார்த்துக்க போகிறோம் ஆக மூலமொழி சரியாக இருக்குது இதை நான் நோட் பண்ணிக்கோங்க சரியா அடுத்ததாக இந்த மூலப்பிரதிகள் முகமது அவர்கள் காலத்திற்கு முந்தையது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் அப்போ முகமது காலத்திற்கு முந்தையிலிருந்து நம்மக்கிட்ட ஒரிஜினல் பைபிள் பக்காவா இருக்கு அதை நம்ம இப்போ இருக்கிற பைபிளோட ஒப்பிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் குறை இருக்கும் என்று சொன்னால் மொழிபெயர்ப்பு சின்ன பிள்ளைகள் இருக்கும் என்று சொன்னால் மூலத்தோட ஒப்பிட்டு பார்த்து திருத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு ரியாஸ் பேசின இந்த விஷயங்கள் ஆதாரம் சரியா சரி அடுத்த விஷயத்துக்கு பார்க்கலாம் அந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஓகே இப்போ அந்த வசந்தத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஒன்பதாம் மத்தியத்துடைய எப்படி இருக்கிறது ஒன்பதாம் அதிகாரம் இருத்தட்ட வசனம் என்ன சொல்லுதுன்னா கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனம் ஆவார் சரியா இப்போ ஒரு என்ன சொல்கிறார் டிரான்ஸ்லேஷன் தான் பிரச்சனைன்ட்டாரு மூலத்தில் சரியா மூலம் கரெக்டாக இருக்குது பிரச்சனை இல்லை அப்போது முகமது அவளுக்கு முன்பு வந்த இந்த வேதமாகிய கிரேக்க மொழியில் வந் கிரேக்க மொழி எழுதப்பட்ட இந்த வேதமாகிய அவர் கணக்குப்படி இஞ்சில் அதை மாற்றிட்டாங்கன்னு மாற்றினதுக்கு ஆதாரம் முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க மாற்றிட்டாங்க மாற்றினதுக்கு ஆதாரமாக தான் இந்த டிரான்ஸ்லேஷன் அவர் காமிக்கிறார் டிரான்ஸ்லேஷன் வந்தது எப்போ முகமது அவர்கள் காலத்துக்கெல்லாம் பின்பு இந்த மூலமொழி முகமது காலத்துக்கு முன்பு எழுதப்பட்டது அப்போ முன்பு எழுதப்பட்டது மாற்றப்படாத இஞ்சில் உங்களுக்கு புரியுதா டிரான்ஸ்லேஷனில் மாற்றிட்டாங்க அதனால தான் இஞ்சில் வந்து இவங்க சேர்த்துருக்காங்க கோத்துருக்காங்கிறதுக்கு ஆதாரம் ஃபஸ்ட் ஆதாரம் என்ன கொடுக்குறாரு டிரான்ஸ்லேஷன் இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிறார் அப்போ டிரான்ஸ்லேஷன் பண்ணாத வருஷன் எது உண்மையான இஞ்சில் கேட்டதான அவருடைய கணக்குப்படி ரியாஸோட கணக்குப்படி இல்லையா சரி அந்த உண்மையான இஞ்சில் என்ன சொல்லுது கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தடம் பலியிடப்பட்டு அப்போது உண்மையான இஞ்சில் ரியாஸுடைய உண்மையான இஞ்சில் என்ன சொல்லுதுன்னா கிறிஸ்து அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி பலியானான்னு சொல்லுது அப்போது முகமது உள் காலத்திற்கு பின்பு தெரிய நோட் பண்ணிக்கிங்க முகமது உல் காலத்துக்கு பின்பு சகாபாக்களால் சேர்க்கப்பட்டு கோர்க்கப்பட்டு பிரிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு இப்படி அநேக பாடல் பட்டு உருவாக்கப்பட்ட இந்த குரான் தப்புந்தவரமாக உருவாக்கப்பட்டதா இல்லையா உங்களுக்கு புரியுதா ஏன்னா இவருடைய கணக்குப்படி மொழிபெயர்ப்பு தான் இஞ்சில வந்து அப்படி தான் ஒரு ஆதாரம் வச்சிருக்காரு மொழிபெயர்ப்புக்கு முன்னாள் இப்போ வருஷன் பர்ஃபெக்டாக இருக்கு அப்போ பர்ஃபெக்ட்டாக இருக்க வருஷன் என்ன சொல்லுது இஞ்சியில் என்ன சொல்லுதுன்னா கிறிஸ்து அனைவருடைய பாவங்களை சம்பந்தத்திற்கும்படி ஒரே தினம் பலியிடப்பட்டு அப்போ ஏசு கிறிஸ்து அனைத்து பாவங்களுக்காக பலியானார்னு இருக்குது இப்போ இருக்கிற குரான் வந்து இதுக்கு ஆப்போசிட்டா இருக்குதுன்னா இந்த குரானை இவர்கள் திருத்தி மாற்றி அது முகமது பின்புருவாக்கப்பட்ட இந்த குரான் திருத்தி மாற்றி எழுதியிருக்கிறார்களா இல்லையா புரியுதா உங்களுக்கு இந்த இவர்கள் ரியாஸ் அவர்கள் கையில் வைத்திருக்கிற குரான் அது திருத்தி எழுதப்பட்டது அப்படிங்கிறது ரியாஸ் போட்ட வீடியோலேருந்து நமக்கு நிறுவனமாகுது காரணம் மொழிபெயர்ப்பு தான் இன்ஜிலை கரைப்படுத்திருச்சு அதற்கு முன்பு பர்ஃபெக்டாக இருந்துச்சு அதற்கு முன்பு இருக்கிறது இயேசு கிறிஸ்து அடையடிப்பா அவங்களுக்காக இருக்குது ஓகேவா சார் இப்போது தள்ள தெளிவா அவருடைய கேள்விக்கு நம்ம இங்கே பதில் கொடுத்துட்டோம் அப்போது பாயிண்ட் நம்பர் ஒன் என்னன்னா இஞ்சில மாற்றி எழுதிவிட்டாங்க அப்படின்னு சொன்னால் பர்ஃபெக்டான இஞ்சில நீங்கள் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்து காமிங்க அல்லது இருக்கிற இந்த கிரேக்க மூலப்பிரதி உங்கள் வாக்குமூலத்தின்படி கிரேக்க மூலப்பதி தான் பர்ஃபெக்டான இன்ஜில் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்த வாக்குமூலம் படி நாங்கள் எடுத்துக்கிறோம் ஏன்னா நீங்கள் அப்படி தான் அப்படி இல்லை இல்லைங்க வேறு இருக்குது அப்படின்னா ஒரிஜினல் பர்ஃபெக்ட் இஞ்சில் கொண்டு வந்து காமிங்க மாற்றப்பட்ட வேதத்தை கொண்டு வந்து நிறுத்துங்க ரெண்டையும் வந்து ஒப்பிட்டு பார்த்து நம்ம பேசிக்கலாம் பாயிண்ட் நம்பர் ஒன் பாயிண்ட் நம்பர் டூ என்னன்னா பாதுகாக்க கூட அல்லாவுக்கு வந்து முடியல அப்படின்னா அதுக்கு கூட அல்லா முடியாது அப்படின்னா அல்லாவை நம்பி உங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை தயவுசெய்து உங்களுடைய நம்பிக்கை ஒரு நிமிஷம் நீங்கள் திரும்பியும் ரீசெக் பண்ணி பார்த்துங்கன்னு நான் சொல்கிறேன் மூணாவதாக இஞ்சில் என்பது எப்ரையர் புஸ்தகத்தை உள்ளடக்கியதுதான் அப்படிங்கிறது இவருடைய வீடியோ மூலமாக தெரியுது காரணம் இவர் இஞ்சில் மாற்றப்பட்டது அப்படிங்கறக்கான ஆதாரத்தை இவர் எப்ரையர் புஸ்தகத்துலேருந்து எடுத்துருக்காரு ஆக மொத்தம் எப்ரையர் புஸ்தகம் என்பது இஞ்சிலின் ஒரு உள்பகுதி தான் அப்படிங்கிறத ரியாஸ் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத மூணாவது பாயிண்ட்டாக சொல்லிக்கிறேன் நாலாவது என்னென்னா எப்ரையர் ஒம்பது இருபத்தெட்டை ஒரு கோர்ட் பண்ணி சொல்லியிருக்காரு அந்த எப்ரையர் ஒம்பது இருபத்தெட்டை கோர்ட் பண்ணி சொல்லும்போது இது மூலத்தில் சரியாக இருக்குது தமிழ் மொழிபெயர்ப்பு இப்போ வந்து மொழிபெயர்ப்பு சரியாக இருக்கு ஆக மொத்தம் மூல மொழி கரெக்டாக இருக்குதுன்னு மூல மூலமொழியோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழிக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு ஸோ பைபிள் என்பது ரெண்டாயிரம் வருஷமாக இருக்கிற கிரேக் மூலமொழியோட இருக்குது பாதுகாக்கப்பட்டிருக்குது அது அதுதான் உண்மையான இஞ்சில் அப்படிங்கிறது இவர் கொடுக்கிற தளத்தில் இவன வாக்கு மூலமா நமக்கு தெரியுது பாய் நம்பர் நாலு பாயிண்ட் நம்பர் அஞ்சன் என்னன்னா ஏ முகமது காலத்திற்கு முன்பு வந்த இந்த உண்மையான வேதமாகிய இந்த வேதத்தில் கரை ட்ரான்ஸ்லேஷன் இல்லாத சொல்கிறேன் டிரான்ஸ்லேஷன் இல்லாத இந்த வெர்ஷனில் வந்து இயேசு கிறிஸ்து அனைவருடைய பாவங்களுக்காக ஒரே தரம் பலியானார் அப்படின்னு தலை தெளிவாக வா வசனம் இருக்கும்போது இவங்க முகமது காலத்திற்கு பின்பு இஷ்டத்துக்கும் குரான் உருவாக்கிக்கிட்டாங்க ஆகவே இவங்க கையில் வச்சிருக்கிற குரான் நம்ம தகுந்த குரான் அல்ல அப்படிங்கிறத ரியாஸுடைய இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ரைட்டாக சரி இது வந்து ரியாஸ் போட்ட வீடியோவுக்கான பதில் விஷயங்கள் இப்போது ரியாஸ்க்கு நான் வந்து திருப்பி கேள்வி வைக்க போகிறேன் இது ரியாஸுக்கான எதிர்கேள்வி முடிஞ்சால் அவர் ஒரு பதில் சொல்லி பார்க்கட்டும் இல்லையா முடிஞ்சால் அவர் திராணி இருக்கும்னு சேர்ந்தால் ஏன்னா இது வரைக்கும் வந்து ஒன்றும் இல்லை சரி ஓகே பார்ப்போம் முடிஞ்சால் ஒரு பதில் சொல்லி பார்க்கட்டும் இப்போ ரியாஸுக்கான எதிர்கேள்விகள் கேள்வி நம்பர் ஒன் ரியாஸுக்கான கேள்வி நம்பர் ஒன்று முகமது காலத்து குரான் எங்கே கேட்குற கேள்வி புரியுதான் முகமது அவர்களின் காலத்தில் குரான் இங்கே ஏன்னா குரான் தொகுக்கப்பட்ட வரலாறு நீங்கள் போயிட்டு நெட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரான் தொகுக்கப்பட்ட வரலாறு பல இஸ்லாமிக் வெப்சைட்டுகள் சொல்லும் அதில் பல இஸ்லாமிய வெப்சைட்டுகள் சொல்கிற இடத்துல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா முகமது அவர்கள் ஒரு நாலு பேரை குரான் எழுதுவதற்காக எழுதுவதற்காக அவருடைய காலத்தை நியமித்து வச்சுருந்தார் ஓகேவா இந்த நாலு பேரும் அவர்கள் சொல்ல சொல்ல எலும்பு துண்டு மரப்பட்ட தோல் இப்படிப்பட்ட பொருட்களில் ஓடுகள் இப்படிப்பட்ட பொருட்களை அவங்க என்ன செய்வாங்க எழுதி வச்சுக்குவாங்க முகமது சொல்ல சொல்ல எழுதி வச்சுக்குவாங்க இந்த குரான் வந்து முகமது அவர்கள் வீட்டில் இருந்ததாக குரான் தொகுக்கப்பட்ட வரலாறில் பெரும்பாலும் இஸ்லாமிய வெப்சைட்டுகள் சொல்லுது முகமது அவர்கள் சொல்ல சொல்ல முகமது நியமித்த ஒரு நாலு பேர் ரைட்டாக அவங்க எழுதி வச்சாங்கல்ல அந்த மூலப்பிரதி எங்கே அந்த மூலப்பிரதிதான் முகமது உருவாக்கப்பட்ட முதல் குரான் நான் ஏன் இந்த கேள்வி இஸ்லாமிக் முகமதுலாமிக் கலிஃபத்தால் இஸ்லாமிக் இஸ்லாமிகலி வந்து முகமதால உருவாக்கப்பட்டது இஸ்லாமிய அரசாங்கம் என்பது முகமது உருவாக்கப்பட்டது இப்ப வரைக்கும் அந்த இஸ்லாமிய அரசாங்கம் இருக்குது சவுதி அரேபியில் இப்ப வரைக்கும் இஸ்லாமிய அரசாங்கம் தான் ஓடிட்டு இருக்குது அதுங்க பெரிய ஒன்றும் படையெடுப்புகள் நடத்து அதெல்லாம் ஒன்றும் ஆகலை அரேபியாவும் அவ்வளோ பெரிய செல்வம் மிகுந்த ஒரு பகுதியாக அப்பெல்லாம் கிடையாது அது மாதிரி பெரிய படையெடுப்புகள் நடக்கல ஆனால் இஸ்லாம் வந்து நிறையா படையெடுப்புகள் நடந்தது எரிஸ்லேம் வந்து நிறைய முறை தாக்கப்பட்டு கோ எஸ் இந்தியாவில் அளிக்கப்பட்டு திரும்ப மறுபாக்காமல் நிறைய டைம் செய்யப்பட்டிருக்குது இப்படிப்பட்ட சொல்லுவாங்க இல்லை அப்போ வந்து இப்போ ஆட்சி இருக்குது முகமது உடைய முடிய பாதுகாத்துருக்காங்க முகமது அவருடைய முடியை பாதுகாத்துருக்காங்க முகமதுடைய உடமைகளை பாதுகாத்து வச்சுருக்காங்க அப்போ முகமது அவர்கள் முடிக்கிருக்கிற கௌரவம் மரியாதை இது கூட குரானிக்கெல்லாம் போச்சே என்ன அப்போ முகமதில் முடியை பாதுகாத்த இஸ்லாமியர்கள் சஹாபாக்கள் இஸ்லாமிய அரசாங்கம் ஏன் முகமது அவர்கள் அவர் மேற்பால் உருவாக்கப்பட்ட குரானை பாதுகாக்கவில்லை ஒருவேளை பாதுகாப்பாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த குரான் எனக்கு வந்து கொண்டு கொண்டு வந்து நீங்கள் காட்டுங்க நான் பார்க்குறேன் அப்போ கேள்வி நம்பர் ஒன் முகமது அவர்கள் மேற்பார்வையில் முகமதுகள் சொல்ல சொல்ல சஹாபாக்கள் எழுதின அந்த மூலப்பிரதி அரபு குரான் இப்போது எங்கே அதை கொண்டு வந்து காட்டுங்க பாயிண்ட் நம்பர் ஒன் பாயிண்ட் நம்பர் டூ கேள்வி நம்பர் ரெண்டு சஹாபாக்கள் குரானை இட்டுக்கட்டி ஓதினார்கள் அப்படிங்கிறதுக்கு தளத்திலேவான ஆதார் இருக்குது சகில் புகாரியுடைய இருபது ஐம்பது சகில் புகார் இருபது ஐம்பதுன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே தளத்திலேயே ஒரு வச நான் படிக்கிறேன் கேளுங்கள் இப்னா அப்பாஸ் ரலி அறிவித்தார் உக்கால் மஜன்னா துல் மஜாஸ் ஆகியவை அறியாமை காலத்தில் கடை வீதிகளாக இருந்தன இஸ்லாம் வந்ததும் அங்கே வியாபாரம் செய்வதே மக்கள் குற்றம் எனக் கருதினார்கள் அப்பொழுது உங்களுடைய இறைவனின் அருளை தேடுவது உங்கள் மீது குற்றமில்லை இல்லை என்ற திருக்குரான் ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி எட்டு வசனம் அருளப்பட்டது அப்போது குரான் ரெண்டு நூற்றி தொண்ணூத்தெட்டு இந்த கடை விதிகளை வந்து வியாபாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இறக்கப்பட்டது ரைட்டா அடுத்து வருது இவ்வசனத்துடன் ஹஜ்ஜு காலங்களில் என்பதையும் சேர்த்து இப்னு அப்பாஸ் ஓதி இருக்கிறார் யார் இப்னு அப்பாஸ் இப்னு அப்பாஸ் யார் நமக்கு தெரியாது தெளிவாக தெரியும் அவர் வந்து ஒரு முகமதுடைய சஹாபா குரானை ஓதுவதில் மிகச்சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு முகமது சர்டிஃபிகேட் பண்ணப்பட்டவர் நல்ல ஸ்காலர் அந்த இப்னு அப்பாஸ் அவர் தமிழர் கிடையாது கன்னடர் கிடையாது ஆங்கிலத்தில் பேசுகிறவர் கிடையாது அவர் பக்கம் அரபி தானே அந்த பக்க அரபி அரபு மொழியில் ஏன்னா அவர் அரபு மொழி தான் ஓதி இருக்கணும் அரபு மொழியில் ஹஜ்ஜு காலங்களில் என்கிற வார்த்தையை சேர்த்து ஓதி இருக்கிறாரு ஆனால் நீங்கள் என்கிட்ட என்னன்னா கதை விடுறீங்க குரான் அப்படியே எழுத்தும் புள்ளியும் சொல்லும் ஓசையும் மாறாமல் அப்படியே பாதுகாக்கப்பட்டு வந்தது அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இங்கே சொல்லுது இபுன் அப்பாஸ் குரானில் சேர்த்து ஓதினாருன்னு ஏன் இப்னா அப்பாஸ் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க இப்படி நிறைய பேர் சேர்த்துருக்கறாங்க குறைச்சிருக்கிறாங்க கூட்டியிருக்காங்க உமர் என்ன பண்ணார் அபுபக்கர் என்ன செஞ்சார் மஜூத் என்ன சொல்லியிருக்காரு எல்லாம் எங்களுக்கு தெரியும் பின்னால் நீங்கள் ஆதரம் கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் கொடுக்குறோம் சேர்த்துருக்காங்க குறைச்சிருக்கிறாங்க கூட்டியிருக்கிறாங்க கழிச்சிருக்காங்க எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க குரானில் அப்போது இப்னு அப்பாஸ் இங்கே தலத்தில ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு இந்த வசனத்தை இப்னா அப்பாஸ் திரும்ப ஒரு வார்த்தையை சேர்த்து ஓதிருக்காரு ஹஜ்ஜு காலங்களில் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் சேர்த்து போதும் இருக்கார் அப்போது குரானில் இட்டுக்கட்டக்கூடிய இப்படிப்பட்ட சகாபாக்கள் தான் உங்களுக்கு இந்த குரானை கொடுத்துருக்குறாங்க இப்படி இட்டு அவங்க சொல்லி ஏன்னா இது ஒருத்தர் ஒரு விஷயம் இன்னும் எவ்வளோ விஷயம் இட்டு கட்டியிருக்கலாம் இல்லையா இப்படி இட்டுக்கட்டப்பட்ட குரானை கையில் வச்சுக்கிட்டு ரெண்டாயிரம் வருஷமா ஏன்னா நீங்களே வாக்குமெண்ட் கொடுத்துட்டீங்க மூலப்பிரதி கிரேக்கத்தில் அப்படி இருக்குன்னு அப்படி கிரேக்கத்தில் பர்ஃபெக்டாக இருக்கிற வேதத்தை பற்றி குறை சொல்வதற்கு திரு ரியாஸ் அவர்களே உங்களுக்கு அடிப்படையில் என்ன தகுதியும் என்ன உரிமையும் இருக்கிறது ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிற குரானை நீங்கள் பர்ஃபெக்டான குரான் நம்புறீங்க அந்த பர்ஃபெக்டான குரானில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது இது மாதிரி நிறைய ஆதாரத்தை கொடுக்க முடியுங்க அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் ஸோ சஹில்புகார் இருபத்தம்பது இருபத்தொண்ணு தொட்டு ரெண்டுலேயுமே செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இங்கே இப்னு அப்பாஸ் இட்டுக்கட்டி ஓதிருக்கார் இப்படி இட்டுக்கட்டி ஓதப்பட்ட குரான் எப்படி சரியான குரான் அதுக்கப்புறம் மசூ இது உஸ்மான் அவருடைய ஆட்சி காலத்தில் குரான் எரிக்கப்பட்டு புதுசாக மாற்றப்படுது இப்போது முகமது குரானையும் காணும் இப்படி இட்டுக்கட்டினவங்க தான் குரு கொடுத்துருக்குறாங்க அதுக்கப்புறம் உஸ்மான் காலத்துலையும் எரித்து கொட்டி எரித்து மாற்றிருக்கிறாங்க இப்படி நம்ம தகுதியற்ற ஒரு புத்தகத்தை கையில் வச்சுக்கிட்டு முகமது அவர்கள் காலத்திற்கு முன்பு இருந்து இப்போ வரைக்கும் பர்ஃபெக்டாக பிசர்வ் பண்ணி பர்ஃபெக்டாக இருக்குது இப்போ எனக்கு ட்ரான்ஸ்லேஷனில் பிரச்சனைனா மூலத்தில் போய் செக் பண்ண முடியும் அதுக்கு நீங்களே சாட்சி நீங்கள் அதை தான் செஞ்சுருக்கிறீங்க அப்படி பர்ஃபெக்டாக ப்ரிசர்வ் பண்ணப்பட்டு பாதுகாக்கப்பட்ட ஒரு வேதத்தை குறை சொல்வதற்கு உங்களுக்கு அடிப்படையில் தகுதி இல்லை உரிமையும் இல்லை ஆக இப்போ உங்களுக்கு ரெண்டு கேள்வி வச்சிருக்கேன் ரெண்டு கேள்வி பதில் சொல்லணும் முகமது காலத்து குரானுங்க ரெண்டாவது சகாபாக்கள் கட்டப்பட்ட குரான் எப்படி சரியான குரானாக இருக்க முடியும் அது எப்படி அல்லாவின் வாக்காக இருக்க முடியும் ரெண்டு கேள்வி பதில் சொல்லுங்கள் உங்களுக்கு முடிஞ்சா உங்களுக்கு தானியிருந்தால் வந்து பாருங்க நம்ம பேசி பார்ப்போம் சரியா ஆக பைபிள் உண்மையான இறைவேதம் அது மூலமொழியில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது அதை இப்போது நம்மளால் செக் பண்ண முடியும் முகமது காலத்திற்கு முன்பு இருந்தே வேதாகமும் இருக்கிறது கிரேக்க மொழியில் அந்த கிரேக்க மொழியில் இருக்கிற வேதாகமும் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை விச் மீன்ஸ் அவர் வந்து இப்போ அநேக ஜனங்களுக்காக பாடுபட்டு மறித்தார் அப்படிங்கிற இந்த செய்தி அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்குது இதுதான் உண்மையான இஞ்சில் ரியாசுடைய வாக்குமூலத்தின்படி உண்மையான இஞ்சில் ஏசு கிருஷ்ணன் மரணத்தை பற்றி பேசுகிறது முகமது முகமது காலத்திற்கு பின்பு சகபாக்கில் உருவாக்கப்பட்ட குரான் அதுக்கு மாற்றமாக பேசுகிறது ஸோ எது சரியானது அப்படிங்கிறது நீங்கள் முடிவு பண்ணீங்க ரியாஸ் உங்களுக்கு உங்கள்கிட்ட இருந்து இதற்கான பதில் எதிர்பார்க்கிறோம் முடிஞ்சானிங்க பதில் சொல்லுங்கள் ஆண்டவராக இயேசு கிருஷ்ணன்